வணக்கம் மக்களே, என்ன அசிங்கப்படுத்தி வெளியே அனுப்பிட்டாங்க, ரொம்பவே வருத்தமா இருக்கு அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு பாபர் அசாம். அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆசிய கோப்பை 2025 தொடர் வர செப்டம்பர் 9ஆம் தேதி தொடங்குது. ஐக்கிய அரபு அமீரகத்துல அபுதாபி மற்றும் துபாயில நடைபெறும் இந்த ஆசிய கோப்பை தொடர்ல மொத்தமா 8 அணிகள் பங்கேற்க இருக்காங்க. T20 ஃபார்மட்ல இந்த தொடர் நடக்க போகுது. ஏ பிரிவுல இந்தியா, பாகிஸ்தான், ஐக்கிய அரபு அமீரகம், ஓமன் ஆகிய அணிகளும், பி பிரிவுல ஆப்கானிஸ்தான், இலங்கை, வங்கதேசம், ஹாங்காங் ஆகிய அணிகளும் மோதுறாங்க. முதல் சுற்றுல ஒரு அணி தங்களுடைய பிரிவுல உள்ள 3 அணிகளோட தலா ஒரு முறை மோதுறாங்க. முதல் சுற்று முடிவுல 2 பிரிவிலையுமே முதல் 2 இடங்களை பிடிச்ச அணிகள் சூப்பர் 4 சுற்றுக்கு தகுதி பெறுறாங்க. சூப்பர் 4 சுற்றுல ஒரு அணி மற்ற 3 அணிகளோட தலா ஒரு முறை மோதணும். சூப்பர் 4 சுற்றோட முடிவுல முதல் 2 இடங்களை பிடிக்கக்கூடிய அணிகள் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறுவாங்க. இறுதிப் போட்டி வர செப்டம்பர் 28ஆம் தேதி துபாயில நடக்க போகுது. அனைவரும் பெரிதும் எதிர்பார்க்கும் இந்திய பாகிஸ்தான் போட்டி செப்டம்பர் 14ஆம் தேதி துபாயில நடக்க இருக்குது. அதோட இந்திய பாகிஸ்தான் அணிகள் சூப்பர் 4 சுற்றுக்கு தகுதி பெற்றாங்க அப்படின்னா அந்த சுற்றுல திரும்பவும் ஒரு முறை மோத வாய்ப்பு கிடைக்கும். அதுல 2 அணிகள் முதலிடத்துல பிடிச்சாங்க அப்படின்னா இறுதி போட்டியிலையும் மோத வாய்ப்பு இருக்கு. அதனால மொத்தமா 3 முறை இந்திய மற்றும் பாகிஸ்தான் அணிகள் மோதுறதுக்கான வாய்ப்பு அமைய போகுது. இந்திய அணியின் ஸ்குவாட் வர ஆகஸ்ட் 19ஆம் தேதி BCCIல அறிவிக்கப்பட இருக்கு. அதனையொட்டி மும்பையில இந்திய அணி தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கர் செய்தியாளர்களையும் சந்திக்கிறாரு. இது ஒருபுறம் இருக்க, ஆசிய கோப்பைக்கான பாகிஸ்தான் ஸ்குவாட் அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த ஸ்குவாட்ல பாபர் அசாம், முகமது ரிஸ்வான் ஆகியோருக்கு வாய்ப்பு கொடுக்கப்படாதது பாகிஸ்தான் ரசிகர்கள் மட்டுமின்றி ஒட்டுமொத்த cricket ரசிகர்களையுமே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கு. பாபர் அசாம் கடைசியா 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்துல தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான T20 தொடர்ல விளையாடி இருந்தாரு. அதுல பாபர் அசாம் 4 இன்னிங்ஸ்லயுமே 193 ரன்கள் அடிச்சிருந்தாரு. சமீபத்துல மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிரான ODI தொடர்ல 3 போட்டிகள்லயுமே சேர்த்து 56 ரன்கள் மட்டுமே குவிச்சு எல்லாருக்குமே பெரிய ஏமாற்றத்தை கொடுத்திருந்தாரு. ரிஸ்வானுமே கூட தொடர்ந்து ஏமாற்றம் கொடுத்து வந்துட்டு இருக்காரு. இதனாலேயே அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படல. அதோட சல்மான் ஆஹா தலைமையிலான 17 பேர் கொண்ட பாகிஸ்தான் ஸ்குவாட் அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த ஸ்குவாட் ஆசிய கோப்பையில மட்டும் இல்லாம அதுக்கு முன்னாடி ஐக்கிய அரபு அமீரகத்துல நடைபெறும் முத்தரப்பு T20 தொடர்ல பாகிஸ்தான் விளையாட இருக்காங்க. இந்த தொடர்ல பாகிஸ்தானோட ஆப்கானிஸ்தான் மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் அணிகள் மோதுறாங்க. இந்த தொடர் ஆகஸ்ட் 29ஆம் தேதி தொடங்குது. இந்த நிலையில தன்னை ஏசியா கப் ஸ்குவாட்ல இருந்து நீக்குனது குறித்து விராட் கோலி கிட்ட மனம் திறந்து பேசியிருக்காரு பாபர் அசாம். அவர் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, இந்தியா மாதிரி பாகிஸ்தான் cricket வாரியம் கிடையாது. நீங்களும் ஃபார்ம் அவுட்ல இருந்திருப்பீங்க. உங்களுக்கு மறுவாய்ப்பு கொடுத்து ஃபார்ம்க்கு வர வச்சு டீம்ல தொடர்ந்து யூஸ் பண்ணிருக்காங்க. ஆனா பாகிஸ்தான் அப்படி கிடையாது. என்னால முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட் நான் கொடுத்திருக்கேன். இருந்துமே என்ன ஏசியா கப் ஸ்குவாட்ல இருந்து தூக்கிட்டாங்க. தொடர்ந்து ஓரம் கட்டுறாங்க. டீமே சரியில்லை அப்படின்றப்போ நான் மட்டும் பெர்ஃபார்ம் பண்ணி என்ன பண்ண முடியும்? அதனால என்ன அசிங்கப்படுத்தி வெளியே அனுப்பிட்டாங்க அப்படின்ற மாதிரி விராட் கோலி கிட்ட தன்னோட வருத்தத்தை வெளிப்படுத்தியிருக்காரு பாபர் அசாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.